Suriya அவர்கள் தொடர்ந்து ஒரு மிகப்பெரிய செட்பேக்கில் இருக்காரோ அப்படிங்கிற ஒரு ஃபீல் இருக்குது. எப்போ மறுபடியும் அந்த பழைய அயன் அந்த டைம்லலாம் ஒரு Suriya இருப்பார்ல, அவருக்கு ஒரு கிரேஸ் இருக்குல்ல, வாரணமாயிரம், இதெல்லாம் வந்து ரொம்ப ஐகானிக்கான ஒரு படங்கள். நம்ம எப்போ போர் அடித்தாலும் இந்த படங்கள்லாம் போட்டு பார்த்தோன்னா அவ்வளோ எங்கேஜிங்காக இருக்கும். எனக்கு தெரிஞ்சு நான்லாம் சின்ன வயசுலேருந்து டிவிலேயே இந்த படம் பார்க்கும்போது ஏகப்பட்ட ஆடு வரும். படம் வந்து ஒரு 3 ஹவர்ஸ்னு வச்சுக்கோங்க, ஆடெல்லாம் போட்டு அது 6 ஹவர்ஸ் இருக்கும். அதவே அப்படி என்ஜாய் பண்ணி பார்க்கக்கூடிய ஒரு கதைகளாக இருக்கும். அப்படி ஒரு கதையில் மறுபடியும் Suriya சார் எப்போ நடிப்பார்னு ஒரு கேள்வி இருந்துகிட்டே இருக்கும்ல, அப்படி ஒரு படமாக தான் எனக்கு இந்த ரெட்ரோ அமைஞ்சிருந்தது. ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டாக நான் பார்க்குறது படத்தோட ஃபஸ்ட் ஹாஃபை கார்த்திக் சுப்புராஜ் பேக் பண்ண விதம். ஒரு சூப்பர் ஹீரோவாக நம்ம அவர் எல்லாருமே பார்த்துட்டு இருக்கோம், ஒரு பயங்கரமான ஒரு ஆளாக பார்த்துட்டு இருக்கோம். அவருக்கு கரெக்டான ஒரு ஸ்டேஜிங்னு இருக்கும், அந்த கேரக்டரை கரெக்டாக டிசைன் பண்ணி கொடுக்கணும் அப்படின்றது இருக்கட்டும். இதை தாண்டி அவர் நடிப்பின் நாயகன் எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கும்பொழுது அவருக்கு ஒரு சீன் பண்ணுறோம், ஒரு 20 நிமிஷம் கட்டே இல்லாமல் ஒரு சிங்கிள் ஷாட்டில் ஒன்று போகுது, எக்ஸ்ட்ராடனரியாக பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து ஒரு சாங் வருது, ஒரு கான்வர்சேஷன் ஒன்று வருது, மீண்டும் ஒரு சாங்குள்ளே போகிறாங்க, அதுக்கப்புறமா ஒரு கான்வர்சேஷனுக்குள்ளே போய் ஒரு ஃபைட்டாக மாறுதுன்னும் போது லென்த்தான ஒரு சீன், அந்த லென்த்தான சீனை கொஞ்சமும் மிஸ் பண்ணாமல் பயங்கரமான ஒரு எமோஷனோட ஆடியன்ஸ் கிட்ட தந்திருக்காங்க. அது இந்த ரெட்ரோவுடைய மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக பார்க்குறேன். இன்னொரு ஒரு பக்கம் சந்தோஷ் நாராயணனுடைய மியூசிக் என்னமா ஒர்க் பண்ணா இருக்காருன்னு கேட்குறீங்க. எனக்கு தெரிஞ்சு ஸ்ரேயா ஒரு சாங் வராங்க, எனக்கு அந்த சாங் மட்டும்தான் கேட்குற அளவுக்கு ரொம்பவே பிடிக்கல. ஓகே இந்த பாட்டு டீசெண்டாக இருக்குது அப்படின்ற ஒரு ஃபீல் இருந்தது. பேக்ரவுண்ட் ஸ்கோராக இருக்கட்டும், மற்ற சாங்ஸாக இருக்கட்டும், எல்லாமே பயங்கரமாக இருந்தது. நான் வேறு லெவலில் ரசித்து பார்த்துக்கிட்டே இருந்தேன். சந்தோஷ் நாராயணன் ஒரு பக்கம் Suriya அவர்கள் ஹீரோவாக இருக்காருன்னா, இன்னொரு பக்கம் சந்தோஷ் நாராயணன் ஹீரோவாக நின்று இந்த கதையில் விளையாடிட்டு போயிட்டார் அப்படின்னு தான் சொல்லும். அண்ட் படத்தோட செகண்ட் ஹாஃபில் தான் அவங்க மெயினான கண்டென்ட்குள்ளே வராங்க. எப்பயுமே ஒரு பொதுவான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஊர் இருக்கும், அந்த ஊரில் ஒரு மிகப்பெரிய ஒரு பணம் படைச்சவன் இல்லை பவர் படைச்சவன் இருப்பான். அவன் அங்கே இருக்க மக்களை வந்து கொத்தடிமையாக யூஸ் பண்ணிகிட்டு இருப்பான். அந்த கொத்தடிமைகளை எப்படி மீட் எடுக்க போகிறார் நம்ம ஹீரோ அப்படின்ற பாயிண்ட்டுக்குள்ளே தான் இந்த கதையும் இருக்குது. ஆனால் இந்த கதையில் என்ன டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஹீரோவும் கெட்டவன் சைடில் தான் இருக்கான். அதுக்கப்புறமாவும் எப்படி ஹீரோ இந்த கதைக்குள்ளே வராரு, இந்த மக்களை காப்பாற்றுறாரு, அந்த ட்ராவல் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் புராண கதை, கிருஷ்ணர்களுடைய கதையை நீங்கள் எல்லாருமே கேட்டிருப்பீங்க. அந்த புராண கதையும் இந்த கதையும் எப்படி கனெக்ட் பண்ணுறாங்கன்னு ஒரு ட்ராவல். இன்னொரு ஒரு பாயிண்டில் ஒரு அம்மா ஒரு பயங்கரமான ஒரு சோகத்தில் இருக்காங்க, அவங்களுக்கு சிரிப்பே வரமாட்டேங்குது. அப்படிப்பட்ட சோகத்தில் தான் நம்ம ஹீரோவும் இருக்கார். இந்த அம்மாவுக்கும் இந்த ஹீரோவுக்கும் என்ன மாதிரியான சம்பந்தம் இருக்கும் அப்படின்ற அந்த ஒரு பாயிண்ட்டுன்னு சொல்லிட்டு லேயர் பை லேயராக இந்த கதையில் நிறைய விஷயங்கள் கார்த்திக் சுப்புராஜ் சொல்லணும்னு நினச்சிருக்காரு, சொல்கிறாரு. ஆனால் நீங்கள் தொடர்ந்து சினிமா பார்க்குற ஆடியன்ஸாக இருந்தீங்கன்னா இந்த லேயர்ஸ்லாம் உங்களுக்கு புரியும், பயங்கரமாக என்கேஜ் பண்ணும், நிறைய விஷயங்கள் இதை பற்றி யோசிப்பீங்க. நீங்கள் எப்பயாவது சினிமா பார்க்குற ஆடியன்ஸாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இது வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே ஒரு ப்ரெஷர் பாயிண்ட்டாக மாறத்துக்கான காரணங்கள், அதுக்கான வழிகள் எல்லாமே இந்த படத்துக்குள்ளே இருக்குது. ஏன்னா கதையாக ரொம்ப தூரம் போகிற மாதிரி இருக்கும், ரொம்ப நேரம் போகிற மாதிரி இருக்கும், ரொம்ப டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த இடத்துல ஆடியன்ஸ் சோர்வடைவாங்க. மிக முக்கியமாக படத்தோட செகண்ட் ஹாஃபில் மீண்டும் டுவர்ட்ஸ் the எண்டில் படத்தோட கிளைமேக்ஸை எப்படி ஜிகிர்தண்டா XXL நம்மளுடைய கார்த்திக் சுப்புராஜ் ஸ்டேஜ் பண்ணியிருந்தாரோ அப்படி ஒரு ஸ்டேஜிங் இந்த கதையிலுமே இருக்குது. அதில் ஒரு எமோஷன் ஒன்று இருக்கும். கடைசியில் ராகவா லாரன்ஸ் ஆகும்போது அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அப்படி இந்த படத்தில் ஒரு சம்பவம் பண்ணுறாங்க, அது பண்ணும்பொழுது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. அதில் எப்படி நம்ம கஷ்டப்பட்டு வருத்தப்பட்டு அழுதோமோ இந்த படத்தில் அப்படியே ஆப்போசிட்டாக அப்பா கடைசியில் அவங்களுக்கு ஒரு நல்லது நடந்துருச்சேப்பா அப்படின்ற சந்தோஷமான ஒரு நிறைவான ஒரு எண்ணத்தோடு தான் இந்த படத்தை விட்டு ஆடியன்ஸ் வெளியில் வருவாங்க. பட் என்ன இருந்தாலும் அந்த கிளைமேக்ஸ் போர்ஷன்றது இருக்குல்ல, அதுக்கு முன்னாடி ஒரு 15 மினிட்ஸை இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவும் பரபரப்பாகவும் பண்ணியிருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்குமேன்றது தான் என்னுடைய கருத்தாக இருக்குது. ஏன்னா இந்த கிளைமேக்ஸ் போர்ஷன்ஸ் தான் படத்தோடைய ஹார்ட்டாக நான் பார்க்குறேன். அதை யோசிச்சுட்டு தான் ஆடியன்ஸ் வெளியில் போக போகிறாங்க. அதில் என்னதான் நல்ல கருத்து நல்ல எமோஷன் இருந்தால் கூட உங்களுக்கு அது ஷார்ட் அண்ட் கிறிஸ்பாக பரபரப்பாக இருந்தால் மட்டுமே ஆடியன்ஸ் வெளியில் போய் பா என்னப்பா படம் இப்படி பண்ணிட்டாங்கப்பா மிரட்டிட்டாங்கப்பான்னு கொண்டாடுவாங்க. இந்த படம் எல்லாருக்குமே அப்படி கொண்டாட்ட அந்த மூடுக்குள்ளே கொண்டு போகுமான்றது எனக்கு தெரியல. எல்லாருமே கொண்டாடி தள்ளுவாங்கன்ற அந்த ஒரு பார்வைக்குள்ளே இந்த படம் இருக்குமான்றது தெரியல. ஆனால் இது கண்டிப்பாக ஒரு நல்ல படம் அப்படின்றதுல சந்தேகம் இல்லை. தாண்டி நீங்கள் ரெட்ரோ பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய தாட்ஸை கமெண்ட்ஸ் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. எனக்கு இந்த படத்தோட ஒரே ஒரு மைனஸ் பாயிண்ட் பெருசாக தெரிஞ்சதுன்னு பார்த்தீங்கன்னா, தொடர்ந்து Suriya அவர்களை சுற்றியே கதை போயிட்டு இருந்துச்சு. ஹீரோவாக ஒரு மிக முக்கியமான ஒரு கேரக்டர் பண்ணுறாருன்றதெல்லாம் புரியுது. ஆனால் இன்னொரு பக்கம் வில்லன்ற கேரக்டர் இருக்காங்களே, எனக்கு தெரிஞ்சு இந்த படத்தில் வந்து ஒரு 4 வில்லன் வராங்க. அந்த 4 வில்லனுக்கும் கரெக்டான ஸ்கோப் கொடுத்து அவங்கள இன்னும் பயங்கர எக்ஸாஜரேட் பண்ணி காட்டி அவங்களால என்ன வேணால் பண்ண முடியும் அப்படின்றத காட்டியிருந்தாங்கன்னா இன்னும் இந்த கதை ஜஸ்டிஃபை பண்ணுற மாதிரி அமைஞ்சிருக்கும். அந்த பாயிண்ட்டை மிஸ் பண்ணிட்டாங்கன்றதான் ரொம்ப வருத்தமாக இருக்குது. இதே மாதிரி சூப்பரான அடுத்த ரிவ்யூவில் சந்திக்கிறேன். அது ரிட்டடாக வச்சு நான் பிரவீன் KS. பாய்.